الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. اللهم إنا نسألك الصحة. اللهم إنا نسألك الصحة والعفة والأمانة وحسن الخلق والرضا بالقدر. அல்லாஹ்வே, சிஹத்தை கேட்கிறோம், உடல் நலத்தை கேட்கிறோம், வல் இஃபா தூய்மையான வாழ்க்கையை கேட்கிறோம், பத்தனித்தனமான வாழ்க்கையை கேட்கிறோம், வல் அமானா அமானிதத்தை காக்கும் தன்மையை கேட்கிறோம். யாருடைய பொருளையும் ஏமாற்றிவிடாமல் அவரவர்களின் பொருளை அவரவர்களிடம் ஒப்படைக்கும் அமானிதத்தை கேட்கிறோம். அல்லாஹ், எங்கள் மீது நீ எதை கடமையாக்கிறாயோ அதெல்லாம் அமானிதம் அல்லாஹ். அந்த கடமையை சரியாக நிறைவேற்றும் தன்மையை கேட்கிறோம் அல்லாஹ். வஹுஸ்னல் ஹுலுக் நற்குணங்களை கேட்கிறோம், நற்பண்புகளை கேட்கிறோம். வர்ரிலா பில் கத்ர் எங்களுக்கு நீ எதை எழுதியிருக்கிறாயோ விதியாக நிர்ணயம் செய்திருக்கிறாயோ அந்த விதியை, அந்த நிர்ணயத்தை, அந்த அளவை பொருந்து கொள்ளும் அடியார்களாக எங்களை ஆக்கி வைப்பாயா. அல்லாஹும்ம லகல் ஹம்து சுக்ரா வலகல் மன்னு ஃபதலா. நன்றியுடன் புகழ் அனைத்தும் உனக்கே அல்லாஹ். கொடையுடன் உபகாரங்கள் நீ எங்களுக்கு செய்திருக்கிறாய் அல்லாஹ். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக தௌஃபீக லிமஹாப்பிக மினல் அமால். உன்னுடைய பிரியத்தின் காரணமாக நல்ல அமல்கள் செய்ய உன்னுடைய அன்பை அடிப்படையாக வைத்து அமல் செய்ய எங்களுக்கு நீ தௌஃபீக் செய்ய வேண்டும் அல்லாஹ். வசிதுக தவக்குலி அலைக், உண்மையான தவக்குல் உன் மீது வைப்பவர்களாக ஆக்கி வைப்பாயா. உண்மையாகவே எங்களுடைய பொறுப்பை உன்னிடம் சாட்டுபவர்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. வஹுஸ்னல் லன்னி பிக், உன்னை கொண்டு நல்ல எண்ணங்களை எண்ணுபவர்களாக எங்களை ஆக்கி வை அல்லாஹ். அல்லாஹும் மஃப்தஹ் மசாமியா குலூபினா லிதிக்ரிக் வர்சுக்னா தாஅதக் வ தாஅத ரசூலிக் வ அமலன் பிகிதாபிக். உன்னை திக்ரு செய்வதற்கு எங்களுடைய இதய காதுகளை திறந்து விடுவாயா. உனக்கும் உன்னுடைய தூதருக்கும் கீழ்ப்பணியும் பெரும் நசீபை தருவாயாக. உன்னுடைய கிதாப் குரானின் மூலமாக குரானை கொண்டு அமல் செய்யும் தௌஃபீக்கை தருவாயாக. அல்லாஹும்ம ஜஅல்னா அக்ஷாக கஅன்னா அராக கஅன்னா நராக அபதன் ஹத்தா நல்காக் வாஸ்இதனா பிதக்வாக் வலா துஷ்கினா பிமாசியத்திக். உன்னை நேரில் பார்ப்பதை போன்று, உன்னை நேரில் பார்ப்பதை போன்று உன்னை நாங்கள் வந்து சந்திக்கும் வரை உன்னை பயப்படக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயா. நேரில் பார்த்தால் எப்படி அஞ்சுவோமோ யா அல்லாஹ், அந்த அச்சத்தை எங்களுக்கு தருவாயா. உன்னுடைய தக்குவாவை கொடுத்து எங்களை நற்பாக்கியம் உடையவர்களாக ஆக்கி வைப்பாயாக. உனக்கு மாறு செய்து, உனக்கு நாங்கள் மாறு செய்து துர்பாக்கியவாதிகளாக ஆக்கிவிடாதே அல்லாஹ். அல்லாஹும் அல்துஃப் பினா ஃபீ தைசீரி குல்லி அசீர் ஃபஇன்ன தைசீர குல்லி அசீர் அலைக யசீர். ஒவ்வொரு கஷ்டத்தையும் லேசாக்கும் விஷயத்திலே எங்கள் மீது இரக்கம் காட்டு அல்லாஹ். எங்களுக்கு ஏற்படுகின்ற எந்த கஷ்டமாக இருந்தாலும் எங்கள் மீது கருணை புரிந்து அதை லேசாக ஆக்கி தருவாயா. ஃபஇன்ன தைசீர குல் யசீர் அலைக யசீர். எல்லா கஷ்டங்களையும் இலகுவாக ஆக்குவது உன்னை பொறுத்தவரையில் மிக இலகுவான விஷயம் அல்லாஹ். வனசாலுகல் யுஸ்ர வல் முஆஃபாத ஃபித் துன்யா வல் ஆஹிரா. இலகுவை தருவாயாக.
லேசை தருவாயாக. இந்த உலகத்திலும் மன்னிப்பை தருவாயாக, மறு உலகத்திலும் மன்னிப்பை தருவாயாக. அல்லாஹும்ம அஃபு அன்னா, எங்களை மன்னித்து விடுவாயாக. அல்லாஹும்ம அஃபு அன்னா, எங்கள் பிழையை மன்னித்து விடுவாயாக. ஃபஇன்னக அஃபூன் கரீம், சங்கையான முறையில் மன்னிப்பவனாக நீ இருக்கிறாய். அல்லாஹும்ம தஹிர் குலூபனா மினன் நிஃபாக், எங்களுடைய இதயங்களை நயவஞ்சக தன்மையிலிருந்து தூய்மைப்படுத்துவாயாக. வஅமாலனா மினர் ரியா, எங்களுடைய அமல்களை முகஸ்துதியிலிருந்து தூய்மைப்படுத்துவாயாக. வஅல்சினதனா மினல் கதிப், எங்கள் நாவுகளை பொய்களிலிருந்து தூய்மைப்படுத்துவாயாக. பொய் பேசாத நாக்குகளாக ஆக்கி வைப்பாயாக. வஅயுனனா மினல் ஹியானா, எங்கள் கண்களை மோசடி செய்வதிலிருந்து காப்பாற்றுவாயாக. ஃபஇன்னக தஅலமு காயினத்தல் அயுன் வமா துக்ஃபி சுதூர், கண்கள் செய்யும் மோசடிகளையும் இதயங்கள் மறைத்து வைத்திருப்பவர்களையும் நீ அறிந்தவனாக இருக்கிறாய் அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் நபி உன்னிடம் கேட்ட துஆவை கொண்டு நாங்களும் உன்னிடம் கேட்கிறோம் அல்லாஹ். நபியுடைய அதே வார்த்தையை பயன்படுத்தி கேட்கிறோம் அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் தகுதி இல்லாதவர்களாக இருந்தாலும் உன்னுடைய ஹபீபுடைய வார்த்தையை நாங்கள் உன்னிடம் படித்து காண்பித்து சொல்லி துஆ கேட்கிறோமே, அதன் காரணமாக எங்களின் துஆவை கபூல் செய்தருள்வாயா. எங்களிடத்திலே துஆவுக்காக சொல்லி இருப்பவர்களுடைய துஆக்களை நீ ஏற்றுக்கொள்வாயாக, தேவைகளை ஏற்றுக்கொள்வாயாக, கஷ்டங்களை ஆற்றிடுவாயாக, கடன்களை அடைத்திடுவாயாக, அவர்களுடைய பொருளாதாரத்தில் ரிசுக்கை தருவாயாக. யா அல்லாஹ், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு சாலிஹான குழந்தைகளை தருவாயாக. வயது வந்தும் திருமணம் முடிக்கப்படாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சாலிஹான கணவர்களையும் சாலிஹான பெண்களையும் தந்து யா அல்லாஹ் திருமணம் முடித்து வைப்பாயாக. திருமணம் முடித்தவர்களுக்கு நல்ல குழந்தையை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் வாழுகின்ற நாட்டில் சுதந்திரமாக எங்களுடைய மார்க்கத்தின் பிரகாரம் நாங்கள் வாழ நீ தௌஃபீக் செய்வாயாக.
யா அல்லாஹ், நாங்கள் மைனாரிட்டியாக இருக்கிறோம், சிறுபான்மை இனத்தவர்களாக இருக்கிறோம். மெஜாரிட்டியில் உள்ளவர்கள் எங்களை அடக்கி விடாமல், ஆணவம் செய்து விடாமல், யா அல்லாஹ், நாங்கள் தைரியமாக சுதந்திரமாக நாங்கள் பிறந்த நாட்டிலே வாழ தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், நீதமான ஆட்சியாளர்களை தருவாயாக. ஆட்சியாளர்களாக இருப்பவர்களை நீதமானவர்களாக ஆக்கி வைப்பாயாக. அவர்களுடைய உள்ளத்திலே உன்னுடைய பயத்தை போட்டுடுவாயாக. இந்திய பிரஜைகள் என்ற முறையில் சமமாக பார்க்க நீ தௌஃபீக் செய்வாயாக. மதத்தை வைத்து யா அல்லாஹ் குரோத கண்களுடன் பார்க்காமல் நல்ல முறையில் நீதியாக நேர்மையாக எங்களை பார்க்க நீ தௌஃபீக் செய்தருள்வாயாக. உன்னுடைய தீன், உன்னுடைய தீன், நீ அனுப்பிய தீன், உன்னை ஈமான் கொண்ட நாங்கள் உன்னுடைய நாட்டிலே, நீ படைத்த நாட்டிலே தைரியமாக வாழ வேண்டும் அல்லாஹ், சிறப்பாக வாழ வேண்டும் அல்லாஹ், செழிப்பாக வாழ வேண்டும் அல்லாஹ், கவலை இல்லாமல் வாழ வேண்டும் அல்லாஹ். அதற்கு நீ தான் தௌஃபீக் செய்ய வேண்டும் அல்லாஹ். எங்களுடைய விழாவை மிக சிறப்பாக மிக இலகுவாக நடத்தி தருவாயாக. யா அல்லாஹ், உலமாக்களுடைய மன்பை, உலமாக்களுடைய சந்திப்பை பரக்கத்து நிறைந்த சந்திப்பாக ஆக்கி வைப்பாயாக. இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக. இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக. இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக. பணிந்து கேட்கிறோம், மன்றாடி கேட்கிறோம், கையேந்தி கேட்கிறோம், அழுது கேட்கிறோம். எங்கள் துஆவை கபூல் செய்தருள்வாயாக. வெறும் கரங்களாக அனுப்பிவிடாதே அல்லாஹ். நாங்கள் கேட்கின்ற முறையில் கேட்கவில்லை என்று குறைகள் கண்டுபிடித்து திருப்பி அனுப்பிவிடாதே அல்லாஹ். எப்படி கேட்க வேண்டுமோ அப்படி நாங்கள் கேட்கவில்லை தான். எங்களுடைய கேட்குதலிலே குறைகள் இருக்கின்றன அல்லாஹ். நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் அல்லாஹ். எங்களை பொருத்தத்துடைய கண்களை கொண்டு பார்த்து, ரஹமத்துடைய கண்களை கொண்டு பார்த்து, இரக்கத்துடைய கண்களை கொண்டு பார்த்து எங்களை நீ ஏற்றுக்கொள்வாயாக. எங்களை நீ ஏற்றுக்கொள்வாயாக. எங்களை நீ ஏற்றுக்கொள்வாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம்.
وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.